அன்னாளின் மூன்றாவது நவநாள்ல நாம இன்னைக்கு இருக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றி இருத்தல், இதுதான் நம்மளோட மெயின் டாபிக். ஸோ இன்றைக்கு அந்த தலைப்பின் கீழே நாம எதை பற்றி சிந்திக்க போறோம் அப்படின்னா, கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றி இருத்தல் என்பது என்ன? நற்கருணையாக நாம வாழணும். வாழும் நற்கருணையாக நாம வாழ்தல் அப்படின்றது தான் கிறிஸ்துவின் அன்பில் நாம் வேரூன்றி இருத்தல் அதன் பொருளாகும். எப்படி நம்ம நற்கருணையா வாழுறது? அதற்கு முன்பு நான் வந்து சிஸ்டர் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் வருஷம் மாடத்தட்டு விலை அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிருக்கிறேன். அங்கிருந்து நான் மாறி வரும்பொழுது ஆஹ் ஒரு பொண்ணு, அதாவது நான் கொயர்லலாம் இருந்தேன். கொயர், மரியாயின் சேனை, பாலர் பாலர் சபை, இப்படி நிறையா கன்னியாகுமரி சைடில் நிறைய வந்து ஆன்மீக ஆஹ் குழுவெல்லாம் இருக்குது. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நானும் இருந்தேன். ஸோ பிள்ளைங்க வந்து என்னை ரொம்பவே வந்து லைக் பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே. அப்போது எனக்கு வந்து ஒரு சின்ன குழந்தை எழுதி கொடுத்தா, ரெண்டு ரூபாய் நோட்டில் sister I like you so much, என்னை மறக்காதீங்க அப்படின்னு ஒரு நோட்டில் எழுதி கொடுத்தா. அந்த நோட்டு என்கிட்ட இன்னுமே இருக்குது. எப்பவுமே நம்மளை விட்டு யாராவது மாறி போறாங்க, வேற இடத்துக்கு போறாங்க, நமக்கு ரொம்ப பிடித்தவங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்னா அவங்களோட ஒரு போட்டோ இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இல்லை அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் ஏதாவது இருக்கணும்னு ஆசைப்படுவோம். இப்போ உள்ள உங்களை இந்த சினிமாவில் நடிக்கிற உம் ஆண்கள் பெண்கள் இவங்களோட சிக்னேச்சருக்காக வேண்டி கியூல இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டு எல்லாருமே அந்த சிக்னேச்சரை வாங்குவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எதற்கு அப்படின்னா அவங்க நினைவாக நம்மள்ட்ட ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பலமா இருக்குது, ஸ்ட்ரென்த்தா இருக்குது. அந்த அன்பை, அந்த லவ்வை நம்ம திரும்ப திரும்ப நம்ம ரிவ்யூ பண்றோம். அவங்களுக்கு எனக்கும் இந்த உறவு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா? இப்படி இயேசுவுக்கும் உங்களுக்கும் எனக்கும் ஒரு உறவு இருந்துச்சு, அதை எப்பவுமே நம்ம நினைச்சு சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த புனித நற்கருணை. இயேசு இறந்துட்டாரு, நம்மளை விட்டு போயிட்டாரு. ஆனா என் பிள்ளைங்க வந்து திக்கற்றவர்களாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நான் வந்து அடையாளமா, என்னோட அன்பின் அடையாளமாக என்னோட பிரசன்ஸை நான் விட்டுட்டு போவேன் அப்படின்னு கடவுள் வந்து நினைச்சுதான் இந்த நற்கருணையை ஏற்படுத்தினார். இப்போ வாழும் நற்கருணையாக நாம வந்து வாழறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் நமக்கு டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நாம வந்து நற்கருணையை வந்து உட்கொள்ளணும். ஐ மீன் நம்ம மாசு பார்க்க நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நாம நற்கருணையை பயபக்தியோட நாம வந்து உட்கொள்ளணும். இன்னும் ஒண்ணு, ஆஹ் நாம வந்து இப்ப எந்த விஷயத்த பாக்குறோமோ அந்த விஷயம் நம்ம மனசுல ஆழமா பதியுது இல்லைங்களா? இப்ப வந்து நான் ஒரு ரோஜா பூவை பாக்குறேன், வாவ் சோ பியூட்டிஃபுல், என்ன அழகா இருக்கு, இந்த இதழ்கள்லாம் எப்படி நல்லா இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து அட்மயர் பண்றேன். அப்போ என்னை அறியாமலேயே என் முகத்துல ஒரு சந்தோஷம் வருது, அப்படியே ரோஜா போலவே என்னோட முகம் வந்து மலருது. ஒரு குழந்தைய பாக்குறேன், என்ன கியூட்டா இருக்குது, அழகா இருக்குது, எப்படி விளையாடுது, எப்படி சமத்தா பேசுது பாரு அப்படின்னு நான் நினைச்சு அந்த குழந்தைகிட்ட நான் விளையாடும் பொழுது நானும் ஒரு குழந்தையா மாறி போறேன். அந்த குழந்தை எப்படி விளையாடுமோ, அந்த குழந்தை எப்படி முகத்தை எப்படி சுழிச்சு காமிக்குமோ, என்னென்னலாம் பண்ணுமோ அதே மாதிரி நானும் பண்றேன். ஸோ நாம வந்து எதை வந்து உற்று நோக்குறோமோ அதுவாக நாம மாறுறோம். அப்போ இயேசு வந்து அந்த நற்கருணையில ஒவ்வொரு நாளும் நாம வந்து உற்று நோக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் நாம வந்து அதை உட்கொள்ளும் பொழுது நாம இயேசுவாக மாறுறோம். அப்படி நாம இயேசுவாக மாறும் பொழுதுதான் வாழும் நற்கருணையாக நாம மாறுறோம். ஆஹ் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் வந்து ஜெட்டிக்குண்டி அப்படின்ற ஒரு இடத்துல என்னோட தேர்ட் இயர் ஃபார்மேஷனில் நாங்கள் இருக்கிறோம். நைட்டு விஜில் இருந்துச்சு எங்களுக்கு. அந்த விஜிலில் நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்பொழுது உண்மையாக சொல்கிறேங்க, ப்ராமிஸ், உண்மையாக சொல்கிறேன், எனக்கு வந்து அந்த நைட்டு விஜிலில் நற்கருணையில வந்து எனக்கு சின்ன குழந்தை வந்து இப்படி படுத்திருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அந்த சின்ன நற்கருணையில குட்டி குழந்தை வந்து இப்படி ஒரு கிழிச்சு படுத்துட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்றேன், என்னோட கம்பெனியன்ஸ் ப்ளஸ் என்னோட ஃபார்மேட்டர் எல்லாத்தையுமே நான் சொல்றேன், நான் வந்து நான் வந்து சின்ன குழந்தைய பார்த்தேன், சின்ன குழந்தைய பார்த்தேன் அப்படின்ட்டு. எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஒரு ஒரு கருத்தை சொன்னாங்க. ஓகே, நல்லா ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, மேபி you like children, உனக்கு பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப பிடிக்குது போல, அதான் வந்து நீ வந்து இயேசுவை சின்ன குழந்தையா பார்த்துருக்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அன்றைக்கு நான் என் லைஃப்ல வந்து ப்ராமிஸ் பண்ணேன், அது என்னோட மோட்டோவா எடுத்தேன். நான் எங்க இருந்தாலும் சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாருமே எனக்கு வந்து சந்தோஷம் தரக்கூடியவங்க. சின்ன குழந்தைகள் எப்பவுமே என்னை சுற்றி இருப்பாங்க. அவங்க பெனிஃபிட்டுக்காக நான் எப்படி வேணாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அவங்க தான் அவங்க தான் அவங்களுக்கு பணி செய்யறது தான் என்னோட மோட்டோ அப்படின்றத நான் அன்னைக்கு என்னோட தேர்ட் இயர்ல என்னோட ஃபார்மேஷன்ல நான் வந்து முடிவு பண்ண ஒரு விஷயம். இன்றைக்குமே நான் எங்கே இருந்தாலும் என்னை சுற்றி எப்பவுமே குழந்தைங்க இருப்பாங்க. ஆஹ் எனக்கு தெரியல, இது வந்து காட் கிரேஸ்ன்னு நான் நினைக்கிறேன். என்னோட சபை எனக்கு என்ன ஒரு மினிஸ்ட்ரியை கொடுத்தாலும் நான் எங்கே போனாலும் அங்கே பிள்ளைங்க இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு மினிஸ்ட்ரி அமையுது. நான் எந்த கம்யூனிட்டி இது வரைக்கும் போயிருக்கிறேன், எல்லா இடத்துலையுமே ஹாஸ்டலு, சின்ன பிள்ளைங்க இருக்கிற இடம், அதை மாதிரி தான் நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் வந்து இயேசுவை நம்ம உற்று நோக்கும் பொழுது நமது வாழ்க்கை மாற்றம் அடையுது. நம்ம எதை பார்க்குறோமோ அதுவாக நாம மாறுறோம். இப்போ இந்த நற்கருணை ஆண்டவரை நாம எப்படி வந்து சுமந்துட்டு போறது? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அன்னை தெரேசா நற்கருணையில தான் எனக்கு வந்து பலம் கிடைக்குது அப்படின்னு மதர் தெரேசா சொல்றாங்க. அவங்க அப்படியே வாழ்ந்தாங்க. அந்த பலத்தை வச்சுக்கிட்டு தான் சகிக்க முடியாத இடத்துக்கு போனாங்க, பார்க்க முடியாத மனிதர்களை பார்த்தாங்க, தொடக்கூடியாத விஷயத்துலலாம் அவங்க தொட்டாங்க, குணப்படுத்தினாங்க. அப்புறம் உங்க எல்லாருக்குமே தெரியும், புனித பிரான்சிஸ் நற்கருணையில அவர் வந்து பலம் கண்டாரு. அப்புறம் அருட்தந்தை பியோ நற்கருணை நாதர் முன்பு முழந்தாள் படிக்கிட்டு அத்தனை மணி நேரம் ஜெபிப்பாராம். காலே வலிக்கவே வலிக்காதான் அவருக்கு, மெய் மறந்து போயிடுவாராம். அப்படியே பூசையை வந்து பயபக்தியோட அவர் வந்து மாஸ் ஆஃபர் பண்ணுவாராம். உண்மையாலுமே இயேசு ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்றத மக்கள் எல்லாருக்கும் வந்து உணர அளவுக்கு அவர் வந்து மாஸ் வந்து ஆஃபர் பண்ணுவாராம். ஸோ இப்படியெல்லாம் வந்து புனிதர்கள் வாழ்ந்தாங்க. இன்றைக்கு இந்த மூன்று மூன்றாவது நாள்ல நவநாள்ல நான் இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்னோட சபையின் நிறுவனர் அம்மா ஞானம்மா பற்றி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அம்மா வந்து ஹஸ்பண்ட் இறந்த பிறகு அங்க இருக்க பிடிக்காம சொந்தங்களை தேடி சென்னை வராங்க. சென்னை வந்தோடனே ஃபர்ஸ்ட் அவங்க வந்த ஊர் எது தெரியுங்களா? இறையூர் அப்படின்ற ஒரு ஊர். அந்த ஊர்ல கோவில் இல்லை, மாசு இல்லை, அம்மாவுக்கு பூசை பார்க்காம இருக்க முடியல. அதனால திரும்ப என்ன பண்றாங்க, எல்லா நாளும் அந்த இறையூர்ல இருந்து கீழச்சேரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு பல மைல் தூரங்கள் நடந்து வந்து தினமும் திருப்பலி பார்த்துட்டு போவாங்களாம். இதை பார்த்த பங்கு தந்தை அருளா அருளானந்தர் அப்படின்றவரு சாரி ஆரோக்கியநாதர், நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து இங்கே வரீங்க, இங்கேயே ஒரு வீடு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்து அட்வைஸ் பண்ணவும், அதற்கு பிறகு தினம் நன்மை வாங்கணும், தினம் நற்கருணை ஆண்டவரை பார்க்கணும், மக்களுக்கு என்ன பணி செய்யறது அப்படின்றத வந்து பங்கு தந்தைகிட்ட ஆலோசனை செய்யணும், இதுக்கெல்லாம் வசதியா இந்த கீழச்சேரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா திரும்பவும் கீழச்சேரியில வந்து செட்டில் ஆனாங்க. அப்படிதான் எங்களோட சபை வந்து உருவாச்சு. சொந்தங்களே, எல்லா நாளுமே நம்ம நற்கருணை வாங்குறோம். நாம எப்படி வாழும் இயேசுவாக வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத ஒரு சின்ன ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கலாம். கிறிஸ்துமஸ் பயங்கரமா ஆடம்பரமா கிறிஸ்துமஸ் திருப்பலி முடிஞ்சு ஒருத்தவங்க வந்து கேக்கு வெட்டினாங்களாம். கேக்கு வெட்டி எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம், ஒருத்தருக்கு மட்டும் தரலையாம். அப்ப யாருக்கு தரலையோ அவங்க நினைச்சாங்களாம், ஓ அவங்க என்ன மறந்துட்டாங்க போல, மேபி அப்புறம் தருவாங்க, நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே ஒரு வாரம் ஒரு மாசம் அப்படியே அவங்க நினைச்சிட்டே இருந்தாங்களாம், எனக்கு அப்புறம் தருவாங்க போல, மறந்துருப்பாங்க போல, மறந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஒன்றரை வருஷத்துக்கு பிறகுதான் அவங்களுக்கு புரிஞ்சிச்சான் அவங்களுக்கு இவங்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஆஹ் போப்பு சொல்றாரு, நம்ம அது திருத்தந்தை, நீங்க எந்த மனநிலையோட மாசுக்கு போறீங்களோ அதே மனநிலையோட நீங்க திரும்ப வந்தீங்கன்னா நீங்க பூசைக்கு போனதே வேஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து எனக்கு வந்து கோபம், விரக்தி, அகங்காரம், ஆணவம், ஒருத்தவங்களை மன்னிக்க முடியல, ஒருத்தவங்களை நினைச்சாலே எரிச்சலா வருது, ரொம்ப டென்ஷனா நான் வந்து பூசைக்கு போறேன், அதே மனநிலையோட நான் திரும்ப வந்தேன்னா அந்த மாசம் எனக்கு வேஸ்ட். நற்கருணை ஆண்டவர் எனக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தல அப்படின்னா அங்க நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் என்னோட டைம் அப்படின்னு சொல்லிட்டு நமது திருத்தந்தை சொல்றாரு. சொந்தங்களே, இந்த மூன்றாவது நாள்ல என்னோட இணைந்திருந்தமைக்காக இந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் கேட்ட உங்கள் எல்லாருக்குமே கோடான கோடி நன்றி. ஆஹ் எனக்காக ஒரே ஒரு விஷயம் செய்யுங்க. நீங்க வந்து இது வரைக்கும் எத்தனையோ பூசைகளை பார்த்துருக்கிறீங்க. அப்படி வந்து உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏதாவது ஒரு திருப்பலி தந்திருக்குதா? மாசுல வந்து நான் ஃபாதரோட பிரசங்கத்தை கேட்டதுனால, வாசகத்தை கேட்டதுனால, நற்கருணை உட்கொண்டதுனால நான் வெளியில போயிட்டு இந்த நல்ல காரியத்தை செஞ்சேன், நான் சேஞ்ச் ஆனேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா? அப்படி இருந்துச்சுன்னா நினைச்சு பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. இன்னொரு விஷயம், நற்கருணை ஆண்டவரை வந்து இப்ப நம்ம வழிபடுறதுக்கு ஆலயங்கள்ல பங்குகள்ல நிறைய வழிமுறைகளை ஃபாதர்ஸுங்க வந்து செய்யறாங்க. ஸ்பெஷலா மாசுக்கு முன்னாடி ஒன் ஹவர் அடோரேஷன் நிறைய பங்குகள்ல இருக்கு. வாய்ப்பு கிடைச்சா போங்க. அந்த நற்கருணை ஆண்டவரை நீங்க உற்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் வந்திருக்குதா? அப்படி ஆண்டவர் உங்கள்கிட்ட ஏதாவது பேசின விஷயங்கள் இருக்குதா? அவரோட பிரசனத்தை நீங்க வந்து ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா? அப்படி இருந்துச்சுங்கன்னா நிச்சயமா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட ஷேரிங் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அன்னாள்கிட்ட நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். God bless everyone.